மக்கள் அனைவருக்கும் வணக்கம். 3 நாளா வந்து சாரல் மழை பெஞ்சிட்டு இருக்கு. அப்ப இப்போ கொஞ்சம் ஸ்பீடா மழை பெய்யுது, விட்டு விட்டு பெஞ்சிருக்கு. 3 நாளா கண்டினியூஸா பெஞ்சிட்டு இருக்கு இந்த மழை சென்னையில் மட்டும். இந்த டிட்வா புயல் வந்து போன மாதிரி இல்லை, வந்த மாதிரி இல்லை, அந்த இடத்துல சுழ சுழண்டு அடிச்சுட்டு இருக்கு. பரவாயில்ல, இலங்கையை அடிச்சு தும்சம் பண்ண மாதிரி நம்மள தும்சம் பண்ணாம விட்டுருச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த என்ன நான் திமுக அரசுன்னு வந்து பொது வருத்தமா சொல்ல மாட்டேன். திமுக ஆட்சியில வந்து 4000 கோடி ஏதோ ஒதுக்குனாங்க இந்த வடிகால், மழைநீர் வடிகால் வாரியம் சொல்லிட்டு. இந்த பணம் உண்மையில் எதற்கு செலவிடப்பட்டதுன்னு இவங்க வந்து நிரூபிச்சே ஆக வேண்டும். ஏன்னா இப்போ எல்லா இடத்துலயும் தண்ணி போகலை, எங்கேயுமே தண்ணி போகல. அங்கங்க மோட்டர் பம்ப் செட்டை வச்சு தண்ணி வெளியே தின்றுருக்காங்க. இந்த பணம் எதுக்கு செலவிடப்பட்டது, எவ்வளவு வேலைகள் நடந்து கொண்டிருக்குது, எவ்வளவு வேலைகள் நடத்தப்பட்டது, இதுக்கு யாரு கான்ட்ராக்ட், இந்த வேலைகள் என்ன நிலைமையில் இருக்குன்னு இவங்க மக்களுக்கு தெரியப்படுத்தி ஆக வேண்டிய. இந்த 4000 கோடி இருக்கா இல்லையா, செலவாயிருச்சா இல்ல இன்னும் பாதி காசு இருக்கா, என்ன சுச்சுவேஷன்ல இருக்குன்னு யாருக்குமே புரியல. ஏன்னா எங்கேயுமே தண்ணி போறதுக்கு வழி கிடையாது.